பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிருடன் இருக்கின்ற போது இறைவனால் வஹி அறிவிக்கப்பட்டது. வஹியின் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல விடயங்களை கூறினார்கள். பெருமானார் வஃபாத்தாகியதற்கு பின்னாலும் வஹி இருக்கின்றதா? நான் பாதையில் வருகின்ற போது ஒரு பெண்ணை பார்த்து ரசித்து அதை பற்றி நான் சிந்தித்த விடயத்தை சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபையில் கூறுகின்றார்கள் என்று வியந்து விடுவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். வகால நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்உ மஅ மன் அஹப்ப அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா வர்ஸுக்னி ஃபஹ்மா. ரப்பி தம்மிம் பில் கைரி வஸ்ஸஆதா வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். இவ்வையகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்லோனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்திற்கு ஒரு அற்கொடையாக வந்துதித்த எமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களது உத்தம தோழர்கள், பரிசுத்த குடும்பத்தினர்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின்பற்றி வாழக்கூடிய முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரும் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வையகத்திலே அவனது பிரதிநிதிகளாக மனிதர்களை படைத்து அதில் அவன் நாடிய சிலர்களை அவனது நேசத்துக்குரியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறார். இவ்வாறு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறைவனுடைய நேசர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கராமத் எனும் அற்புதத்தை வழங்கியிருக்கின்றார். ஏனென்றால் நாம் இறை நேசர்கள் யார் என்று பார்க்கின்ற போது அதற்கு வரைவிலக்கணம் சொல்லக்கூடிய இமாம்கள் சொல்லுவார்கள், யார் இறைவனுடைய வழிபாட்டின் மீது நியமமாக தொடர்படியாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இறை நேசர்கள் என்று இமாம்கள் எமக்கு வரைவிலக்கணம் சொல்லித் தருவார்கள். இவ்வாறு இறைவனுடைய தாஅத்தின் வழிபாட்டின் மீது இறைவனுக்கு மாறு செய்வதை முற்று முழுதாக தவிர்ந்து வாழக்கூடிய நன்மக்களுக்கு அல்லாஹு தாலா வெகுமதியாக சன்மானமாக வழங்கக்கூடியதான் இந்த கராமத் எனும் அற்புதமாக இருக்கின்றது. கராமத் என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது வளமையை மாற்றக்கூடிய, வளமைக்கு மாற்றமான ஒரு விடயம்தான் கராமத். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை எவருடைய வெளிரங்கம் தூய்மையானதாக நல்லதாக இருக்கின்றதோ அவரின் கரத்தின் மூலம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா வெளிப்படுத்துவான். இதை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவருக்கு கொடுப்பதற்குரிய காரணம் அவரை கண்ணியப்படுத்துவது. இந்த கராமாத்துகளை பற்றி பார்க்கின்ற போது இந்த கராமாத்துகளில் மிகச்சிறந்த ஒரு மிக உன்னதமான கராமத்தாக அறிவு காணப்படுகின்றது என்றால் மிகையாகாது. ஏனென்றால் நாம் எமக்கு இன்றைய காலகட்டத்தில் இமாம்களான முஹத்திஸீன்களாக இருக்கலாம், முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கலாம், ஃபுகஹாக்களாக இருக்கலாம், அவர்களினால் தொகுத்து தரப்பட்ட சட்டத்திட்டங்களை பார்க்கின்ற போது அந்த காலத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதை சிந்தித்து பார்க்க முடியாத பல விடயங்களுக்கு கூட தீர்வாக பல ஃபத்வாக்களை, பல மஸ்அலாக்களை எமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள் என்றால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு வழங்கிய கராமத்தான் என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் கராமத்தினுடைய அடிப்படையை பற்றி சொல்கின்ற போது கராமத் என்பது எமது புத்திக்கு அப்பாற்பட்டது தான் கராமத்தினுடைய அடிப்படை. அதாவது இவ்வாறு நடக்க முடியும் என்பதை எமது புத்தி ஆகுமாக்கினால்தான் அது கராமத் என்று சொல்வதற்கில்லை. எமது புத்தியினால் சிந்திக்க முடியாத, புத்தி சில வேளை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கக்கூடிய சில விடயங்களும் கராமத்தாக நிகழும் என்பதை நாம் வரலாற்று நடுகில் பார்க்க முடியும். இன்று எம்மில் பலர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்கள் காட்டிய கராமாத்துகள் அறியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். என்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்கள் பல அற்புதங்களை, பல கராமாத்துகளை காட்டியிருக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. எம் எல்லோருக்கும் பிரபல்யமான செய்தி சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய வார்த்தை யா சாரியா அல் ஜபல என்ற சம்பவம், அந்த நிகழ்வு எல்லோருக்கும் பரிச்சயமானது, எல்லோரும் தெளிவாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய விடயம். இந்த வழியில், இந்த அமைப்பில் நாம் பார்க்கின்ற போது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக பெரும் கராமாத்துகளை காட்டியிருக்கின்றார்கள். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த இடத்தில் எந்த உணவருந்தக்கூடிய தட்டில் கைவைத்து சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு அதிகரித்து கொண்டு செல்லும் என்று சஹாபாக்களுடைய வரலாற்றில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கராமாத்துகளை பற்றி குறிப்பிடுகின்ற போது சொல்வார்கள், சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விருந்தாளிகளுடன் சேர்ந்து உணவு உண்ணுகின்ற போதெல்லாம் அந்த விருந்தில் அந்த உணவில் அபிவிருத்தியை அதிகமாகுவதை நாங்கள் பார்த்திருப்பதாக சொல்வார்கள். அதே போன்றுதான் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் தங்களது சபையில் தோழர்களுடன் வீற்றிருக்கின்ற போது சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், தற்பொழுது உங்களது சபையில் ஒரு மனிதர் வருவார், அவரது கண்களில் ஜினாவுனுடைய அடையாளம், விபச்சாரத்தினுடைய அடையாளம் வெளிப்படும் என்று சொல்வார்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு இருக்கின்ற போது ஒரு மனிதர் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வருகின்றார். இவர் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் வார வீதியில் ஒரு பெண்ணை பார்த்து விடுவார். பெண்ணை பார்த்ததற்கு பின்னால் அந்த பெண்ணினுடைய அழகை இவர் தனது உள்ளத்தில் கற்பனை செய்து கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்து விடுவார். இந்த சந்தர்ப்பத்தில் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபைக்கு இந்த மனிதர் வருவார். அப்போது சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், தற்பொழுது உங்களிடத்தில் ஒரு மனிதர் வருகின்றார், அவருடைய கண்ணில் ஜினாவுனுடைய அடையாளம் வெளிப்படுகின்றது என்று சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். வந்தவர் திகைத்து போய் விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிருடன் இருக்கின்ற போது இறைவனால் வஹி அறிவிக்கப்பட்டது. வஹியின் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல விடயங்களை கூறினார்கள். பெருமானார் வஃபாத்தாகியதற்கு பின்னாலும் வஹி இருக்கின்றதா? நான் பாதையில் வருகின்ற போது ஒரு பெண்ணை பார்த்து ரசித்து அதை பற்றி நான் சிந்தித்த விடயத்தை சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபையில் கூறுகின்றார்கள் என்று வியந்து விடுவார். அப்போதுதான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இது வஹி அல்ல, அகப்பார்வையினால் பார்த்த உள்ளத்தினுடைய பார்வையின் மூலம் பார்த்த விடயம் என்று சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஆகவே கராமாத் என்பது அல் குர்ஆனுடைய வாயிலாகும். அல் குர்ஆனிலே பல சம்பவங்கள், சையதத்துனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய சம்பவமாக இருக்கலாம். அதே போன்று சூரா கஹ்ஃபில் வரக்கூடிய சையதுனா ஹலிர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய சம்பவமாக இருக்கலாம். சூரா யாசினில் வரக்கூடிய சம்பவமாக இருக்கலாம். இவ்வாறு அல் குர்ஆனில் கராமத் தரிபட்டது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீசுகளிலும் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதே போன்றுதான் அறிவின் வாயல் என்று கூறப்பட்ட சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்கள், இவர்களை ஒரு மனிதர் சந்திக்க வருகின்றார். ஹவாரிஜாக்களில் உள்ளவர்தான். பெருமானார் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களின் மீது கோபம் பொறாமை கொண்டவர் என்றாலும் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களிடத்தில் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்து பேசுகின்றார்.
தனது கோபத்தை உள்ளத்தில் மறைத்துவிட்டு வாயினால் பெருமானார் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களை புகழ்கின்றார். அப்போது அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்கள் சொல்வார்கள், இன்னவரே, நான் நீங்கள் புகழ்வது, நீங்கள் வாயினால் சொல்வதை விட குறைந்தவன் தான் என்றாலும் உங்களது உள்ளத்தில் நினைத்திருப்பதை விட மேலானவன். உள்ளத்தில் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்களே, என் மீது கோபம், என் மீது பொறாமை, என் மீது வஞ்சகத்தை வைத்துக் கொண்டு நாவினால் சொல்லக்கூடிய புகழக்கூடிய புகழுக்கு விட நான் குறைவானவன் தான் என்றாலும் உங்களுடைய உள்ளத்தில் நினைத்திருப்பதை விட நான் உயர்வானவன். ஆகவே இந்த வரலாறுகளை பார்க்கின்ற போது கராமத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னால் சஹாபாக்களில் பல கராமாத்துகள் நிகழ்ந்திருக்கின்றது என்பதற்கு சான்றாக இந்த சம்பவங்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். நாம் இப்போது வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் சையதுனா அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அஸீஸ் அன்னவர்களுடைய நினைவுபடுத்தப்படக்கூடிய ஒரு சங்கையான மாதத்தில் இருக்கின்றோம். இவர்களுடைய கராமாத்துகள் எண்ணில் அடங்காதவைகள். அதே போன்றுதான் இவர்களுடைய ராத்தி மஜ்லிசுகளில் கூறிய ஆயுதங்களின் மூலம் பல அற்புதங்கள் நிகழ்த்தப்படும். கூறிய ஆயுதங்களின் மூலம் தங்களது முகங்களில், தங்களது கைகளில், வயிறுகளில் குத்திக் கொள்வார்கள். இவ்வாறான விடயத்தை செய்ய முடியுமா? இவ்வாறான விடயங்கள் செய்வது இஸ்லாத்திற்கு உட்பட்டதா என்று பார்க்கின்ற போது இவ்வாறான விடயங்கள் இஸ்லாத்திற்கு உட்பட்டது. இதை சஹாபா பெருமக்கள் கூட செய்து காட்டியிருக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. ஒரு தடவை சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களுடைய நேசர்களில் ஒருவர் ஒரு பொருளை திருடிவிட்டார். இந்த விடயம் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களிடத்தில் முறைப்பாடாக வருகின்றது. இன்னவர் இந்த பொருளை திருடிவிட்டார். அவர்கள் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களுடைய சபைக்கு வருகின்ற போது சையதுனா அலியின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் இந்த பொருளை திருடினீர்களா? அவர் ஒப்புக்கொள்கின்றார், நான் திருடினேன். உடனே சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்ஹு அவர்கள் அவர்களது கரத்தை வெட்டுகின்றார்கள். கரத்தை வெட்டியதற்கு பின்னால் அந்த அடிமை போகின்றார். போகக்கூடிய வழியில் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இப்னுல் கர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சந்திக்கின்றார். அப்போது இப்னுல் கர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், உங்களது கை துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, இரத்தம் வடிகின்றது, என்ன நடந்தது? அப்போது அந்த அடிமை சொல்லுவார், இவ்வாறுதான் எனது கரத்தை முஃமின்களுடைய தலைவர் அமீருல் முஃமினீன் பெருமானாரனுடைய மருமகன் சையதத்துனா ஃபாத்திமா ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கணவர் எனது கரத்தை துண்டித்து விட்டார். இப்னுல் கர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியப்புடன் கேட்கின்றார், உங்களது கரத்தை துண்டித்திருக்கின்றார், உங்களது கரத்தை வெட்டிருக்கின்றார், அவரை புகழ்ந்து சொல்கின்றீர்களே ஏன்? அப்போது சொல்வார்கள், எனது கரத்தை அவர்கள் அநீதியான முறையில் அநீதியான முறையில் வெட்டவில்லை. ஒரு உரிமை இருக்கின்றது, நான் திருடினேன், திருடியதற்கு தண்டனையாக என்னை நரகிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எனது கரத்தை வெட்டினார்கள். இதை கேட்டுட்டு இருந்த சல்மான் அல் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு இரக்கம் ஏற்படுகின்றது. அவர் செய்த தவறை ஒப்புக்கொள்கின்றார். அதற்காக அலியன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் வழங்கிய தண்டனை வழங்கியும் கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏசாமல், அவர்களை பகைக்காமல் புகழ்ந்து பேசுகின்றாரே, இந்த விடயத்தை அவ்வாறே சல்மான் அல் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் குறிப்பிடுகின்றார்கள். உடனே அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் அந்த அடிமையை கூப்பிட்டு அவருடைய வெட்டப்பட்ட கையை அந்த கையினுடன் வெட்டப்பட்ட பகுதியுடன் சேர்த்து ஒரு லேஞ்சை போட்டுவிட்டு சில துஆக்கள் கேட்கின்றார்கள். ஆச்சரியம், கை சேர்ந்து விடுகின்றது. இவ்வாறான வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் சையதுனா அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அஸீஸ் அன்னவர்கள். இது இல்லாமல் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முஅ்ஜிஸாத்துக்களிலும் இதை பார்க்கலாம். இதே போன்று சில சஹாபாக்கள், இந்த விடயம் நான் மேற்சொல்லும் விடயம் தஃசீருல் ஃபஹ்ருர் ராசியிலே இடம்பெற்றிருக்கின்றது. இதே போன்று சஹாபாக்கள் சிலர்கள் சில விஷ ஜந்துக்களை, விஷம் பொருட்களை, நஞ்சு பொருட்களை கூட சாப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படவில்லை. இவ்வாறான அற்புதத்தை இன்று சிலருக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. ஷரியத்துக்கு முரணான, ஷரியத்தில் தடுக்கப்பட்ட விடயத்தை செய்யக்கூடிய சில மனிதர்களும் இவ்வாறான விடயத்தை செய்ய முடியுமா, அதற்கும் கராமாத் என்று சொல்ல முடியுமா என்ற ஐயம் சில வினாக்கள் எம்மத்தியில் எழும்புகின்றது. ஒன்று நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த கராமத்தை யாருனுடைய கரத்தின் மூலம், யாரின் மூலம் வெளிப்படுத்துகின்றான் என்பதை நாம் நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஷரியத்துக்கு முரண் இல்லாத, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய ஏவலை பேணி விளக்கலை முற்று முழுதாக விலகி நடக்கக்கூடியவர்களுடைய கரத்தில் வெளியானால் அது கராமத். அவ்வாறில்லாமல் ஷரியத்துக்கு முரணான இறைவனால் தடுக்கப்பட்ட விடயங்களை செய்து கொண்டும் இவ்வாறான விடயங்களை செய்தால் அது கராமத் கிடையாது. அதை சூனியம் என்றும் சொல்லலாம், அல்லது இஸ்தித்ராஜ், ஒரு காபிராக இருந்தால் இஸ்தித்ராஜ் என்றும் சொல்லுவார்கள். ஏனென்றால் நாம் எல்லோரும் அறிந்த விடயம்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலத்திலே சாமிரி எனும் காபிர் ஒரு காளை மாட்டை செய்கின்றார். அவர்களை வரக்கின்றவர்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இதை முழுமையாக சொன்னால் சம்பவம் நீண்டுவிடும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குதிரை வந்து செல்லக்கூடிய கால்பாதம் பட்ட மண்ணை எடுத்து இந்த காளை மாட்டை செய்துவிட்டு அந்த காளை மாட்டினுடைய வாயிலே இந்த மண்ணை வைக்கின்றார். அது பேசிய வரலாறுகளை பார்க்கும். ஆகவே இவ்வாறான அற்புதங்கள் என்பது ஒரு முஃமின் பாசிக்காக இருக்கிறார், ஒரு முஸ்லிம் பாவியாக இருக்கின்றார், அவரை மூலம் வெளிப்படலாம். என்றாலும் நாம் இவ்வாறான நிகழ்வுகளை நடத்தக்கூடியவர் ஷரீஅத்துக்கு முரண் இல்லாதவர்கள் என்கின்ற போதுதான் அது கராமத்தாக ஆகும். அவ்வாறு இல்லாதவர்களும் பல விடயங்களை செய்யலாம். ஏன் ஒரு காபிரனுடைய கரத்தின் மூலமே இவ்வாறான அற்புதங்கள் வெளியாகி இருக்கின்றது என்றால், ஒரு முஸ்லிமாக இருந்து பாவியாக இருந்தால் அது ஒரு போதும் கராமத்தாக அமையாது. ஏனென்றால் இறைவனுடைய நேசர் என்பவர் இறைவனால் பாதுகாக்கப்பட்டவர். ஏனென்றால் வலி என்பதற்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றது. இறைவனால் பாதுகாக்கப்பட்டவர் என்கின்ற அர்த்தமும் இருக்கின்றது. அவர்கள் ஒருபோதும் இறைவனுக்கு மாறு செய்வதற்கு இறைவனால் பாதுகாக்கப்பட்டவர்களாக காணப்படுவார்கள். மாறு செய்வதை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக காணப்படுவார்கள். இதனால் தான் சொல்வார்கள், நீங்கள் இறைவனுடைய நேசர்களை நேசியுங்கள், ஏனென்றால் அவர்கள் உங்களை நேசிக்க வேண்டும் என்பதற்காக. இறை நேசர்களை நாம் நேசிக்கின்ற போது எமது நேசம் உண்மையானதாக இருக்க வேண்டும். முன்னால் ஒரு நடிப்புக்காக அல்லது ஏதாவது ஒரு பேர் கேட்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. நம்மளை அவர்கள் நேசிக்க வேண்டும் என்பதற்காக நாம் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களது உள்ளங்களை பார்க்கின்ற போது அவர்களுடைய உள்ளத்தில் நமது நேசம் இருக்கும் என்றால் நாம் சீதேவிகளாக பாக்கியம் பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். ஆகவே அற்புதங்கள் என்பது, கராமத் என்பது எல்லோருடைய கரத்தினாலும் வெளியாகுவது கராமத் கிடையாது. ஒரு காபிருனுடைய கரத்தின் மூலமும் கராமாத்துகள் வெளிப்படலாம். இவ்வாறான கராமாத்துகளை வலிமார்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியது பலகீனமான ஈமானுடையவர்களுடைய ஈமானை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அல்லது சில தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கராமாத்துகளை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். என்றாலும் இவ்வாறான கராமாத்துகள் கொடுக்கப்பட்ட வலிமார்கள் தங்களுக்கு கராமாத்துகள் இருக்கு என்பதை வெளிக்காட்டுவதற்கு விரும்ப மாட்டார்கள், அதை மறைப்பதற்குத்தான் விரும்புவார்கள். கராமாத்துக்கும் முஅ்ஜிஸாத்துக்கும் இடையில் ஒரு வித்தியாசத்தை கூறி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். கராமாத்து முஅ்ஜிஸாவும், முஅ்ஜிஸா நபிமார்களுக்கு வழங்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அதை எதிர்ப்பதற்கு யாரும் முடியாது, அதை எதிர்ப்பதற்கு யாராலும் முடியாது, அது போன்ற ஒரு விடயத்தை செய்வதற்கு யாராலும் முடியாது. கராமாத் என்பது அவ்வாறல்ல. அது போன்றதோ அதை எதிர்ப்பதற்கோ அது போன்ற விடயத்தை இன்னொரு மனிதரும் செய்ய முடியும். ஆகவே இதில் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இவர் செய்வதை அவர் செய்கின்றாரே, அதனால் இவரும் கராமாத்துடையவர் தானே, அதனால் இவர் விலாயத்துக்குரியவராக ஆகுவார் என்று நாம் நினைத்து விடவும் கூடாது, அவ்வாறு உறுதி கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒரு வலியுல்லாவுக்கு கராமத் காட்ட வேண்டும் என்பது அவசியமே இல்லை. நபிமார்கள் முஅ்ஜிஸாவை வெளிப்படையாக காட்டியாக வேண்டும். ஆனால் வலிமார்கள் அவ்வாறல்ல. கராமாத்துகளை காட்ட வேண்டும் என்பது, வெளிப்படுத்த வேண்டும் என்பது நிபந்தனை இல்லை. ஆகவே யாருனுடைய கரத்தின் மூலம் இந்த அற்புதங்கள் வெளியாகின்றது என்பதை பார்த்து அவர் எவ்வாறான ஷரீஅத்தில் எவ்வாறான நிலையில் இருக்கின்றார், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விளக்கிய விடயங்களில் ஹராமாக்கிய விடயங்களில் எவ்வாறான நிலையில் இருக்கின்றார் என்பதை ஆய்வு செய்துதான், அதை சரியான முறையில் அறிந்துதான் நாம் பின்றியற வேண்டும். அவ்வாறு இறைவனுடைய வழிபாட்டின் மீது தொடர்படியாக இருக்கக்கூடிய இறைவனுடைய நேசர்களை நாம் பின்துயருகின்ற போது, அவர்களை நேசிக்கின்ற போது நாம் ஜெயம் பெற்ற கூட்டத்தில் ஆகலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வாறு அவனது வழிபாட்டின் மீது நியமமாகவும் அவனால் தடுக்கப்பட்ட விடயங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நல்லடியார்களை பின்பற்றி நாளை மறுமையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடனும் இவ்வாறான வழிமார்களுடனும் சேர்ந்து வாழ்வதற்கு எம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.